கோவைனாலே மிகப்பெரிய தொழில் நகரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தொழில் நகரத்துலேயும் மனிதாபிமானத்திற்கு பஞ்சமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த செயலை தான் கோவை மாநகராட்சி செஞ்சுருக்கிறாங்க. Swiggy Zomato இவங்கெல்லாம் உணவு கொண்டு வர்றவங்க தானே, இவங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறத தாண்டி அவர்களும் ஒரு தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லி வெயிலில் மழையில் இருக்கக்கூடிய காலத்தில் அவர்களுக்கும் ஓய்வு இருக்கக்கூடிய ஒரு இடம் வேணுங்கிறத கருத்தில் கொண்டு கோவை மாநகராட்சி சிறப்பான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு ஏறக்கூடிய வழித்தடத்தை மாற்றுத்திறனாளிகளும் இந்த தொழில் செய்கிறதுனால மாற்றுத்திறனாளிகளும் பயன்படுத்துகிற வகையில் வடிவமைத்திருக்கிறாங்க. உள்ளே ஏறும்போது அழகான ஒரு விண்டோஸ் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வரும்பொழுது ஒரு அமைதியை நமக்குள்ளே தர்ற விதமாக மேலே லைட்டிங் செட்டப் செம்ம அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த இடத்துல 3 டேபிள்கள் அமைச்சிருக்கிறாங்க. படுக்கிறனாலும் படுத்துக்கலாம், உட்கார்றனாலும் உட்காந்துக்கலாம், அந்த மாதிரில ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹோட்டலுக்கு நிகராக வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு கண்ணாடியினால் தான் அமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் hot water, cooling water, normal water இருக்கக்கூடிய ஒரு செட்டப் ஒரு இதை அமைத்திருக்கிறாங்க. கரண்ட் இல்லாத சமயத்துலையும் பயன்படுத்துகிற அளவில் இன்வெர்டர் வசதிகளை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ சார்ஜ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 9 பாயிண்ட்டுகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. இதில் முக்கியமாக இலவசமான முறையில் அனைவரும் பயன்படுத்துகிற அளவில் அமைத்திருக்கிறாங்க. இதுக்கு 2 ஃபேன்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த 2 ஃபேனுமே ஒரே இடத்துல இல்லாமல் சுற்றி இந்த இடம் ஃபுல்லாகவே காற்று வீசக்கூடிய அளவில் இந்த ஃபேன் அமைச்சிருக்கிறது இன்னும் சிறப்பான சுவாரஸ்யமாக இருக்குது. அதை தாண்டி இங்கே கழிவறைகள் அமைத்திருக்கிறாங்க. இந்த கழிவறையில் நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடியது கொடுத்துருக்குறாங்க. ஒரு பக்கெட், ஒரு கப்பு வச்சுருக்கிறாங்க. கண்ணாடி கொடுத்துருக்குறாங்க. அதற்கப்புறம் இதை யூஸ் பண்ணுற அளவில் வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்குறாங்க. இது எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கணுங்கிறது நம்மக்கிட்ட தான். மேலே எக்ஸஸ் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய ஸ்மெல் வெளியில் போகிற அளவில். கோவை மாநகராட்சியில் இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சது அனைவரையுமே ஒரு ஆச்சரியப்பட வைக்குது. சாதாரண வாகன ஓட்டுற தொழிலாளர்கள் தானே அப்படின்னு விடாமல் எங்களையும் கௌரவித்து எங்களுக்காக ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்த கோவை மாநகராட்சிக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி எத்தனையோ இடங்களில் எத்தனையோ திட்டங்களை அரசு செயல்படுத்தியிருந்தாலும் அதை மக்கள்கள் பயன்படுத்துகிறத கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சுத்தத்தோடு வச்சுருந்தா இந்த திட்டம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது எங்கே அமைந்திருக்குன்னா கோவை நம்ம டவுன் பஸ் ஸ்டாப்பினுடைய பேக் சைடில் பேருந்து நுழைவாயினுடைய அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.